வணக்கம் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் விசாலாட்சி நடராசா அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு நடராசா மகாயுவராஜா அவரது மருமகள் திருமதி ராஜாநாயகி மகாயுவராஜா அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் அடைக்காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு தெய்வமன்னை அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி மாதல் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி பத்து எனை சுமந்து நமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு பெறும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி